வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மகளிர் உரிமைத் தொகை வேண்டி மேல்முறையீடு செய்தவர்களில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளர்கள் செலவு கணக்கு குறித்த ஆய்வுக் கூட்டம் நாளை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமர்நாத் யாத்திரை ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கவுள்ள நிலையில் யாத்ரீகர்களின் முதல் குழு வெள்ளிக்கிழமையாகிய நாளை அதிகாலை காஷ்மீரிலிருந்து கொடியசைத்து தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையை தொடர்ந்து கலைஞர் நூலகம் அறிவுசார் மையம் திருச்சியில் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுக உண்ணாவிரதத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேரில் ஆதரவு தெரிவித்துள்ளார். ஓசூரில் இரண்டாயிரம் ஏக்கரில் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இன்று நடைபெறவுள்ள இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி நடைபெறவுள்ளது. பில்லூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்ததை அடுத்து அணையிலிருந்து வினாடிக்கு ஆறாயிரம் கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டுறவு நிறுவன பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். ஆடி கிருத்திகை நாளான வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சாதாரண நெல் குவிண்டால் ஒன்றிற்கு நூற்றி ஐந்து ரூபாயும் சன்னரக நெல் குவிண்டால் ஒன்றிற்கு நூற்றி முப்பது ரூபாயும் கூடுதல் ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. செயற்கைக்கோள் மூலம் சுங்க கட்டண வசூல் செய்யும் திட்டம் கொண்டுவரப்பட்டால் தடையற்ற பயணம், சாலைகளின் போக்குவரத்து நெரிசல் போன்றவை குறையும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். எரிசக்தி துறை சார்பில் பத்தொன்பது புதிய அறிவிப்புகளையும், திட்டம் வளர்ச்சி மற்றும் சிறப்பு முயற்சிகள் துறை சார்பில் நான்கு அறிவிப்புகளையும், மனிதவள மேலாண்மை துறை சார்பில் ஐந்து முக்கிய அறிவிப்புகளையும் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்தார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இருபத்தி ஒன்பது பேர் போட்டியிடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சரின் திறனாய்வு தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற ஜூலை மூன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான கொள்கை முடிவு பரிசீலனையில் உள்ளதாக நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். கிறிஸ்துவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசர்கள் பணியாளர்கள் நலவாரியத்தில் பதிவு பெற்ற உறுப்பினர்களுக்கான உதவித்தொகையை தமிழக அரசு உயர்த்தியுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவராக தேர்வான ராகுல் காந்தி அவர்களுக்கு நடிகர் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். துபாயின் தேசிய பத்திரங்கள் சேமிப்பு திட்டத்தில் ஆந்திராவை சேர்ந்தவருக்கு இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகை கிடைத்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரவு வான் பூங்கா அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இரண்டாம் கட்டமாக கூடுதலாக ஐநூறு மின்சார பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் நாடு முழுவதும் நானூறு கிளைகளை திறக்க பாரத ஸ்டேட் வங்கி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா ரஷ்யா இடையிலான உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூலை இரண்டாவது வாரத்தில் ரஷ்யா செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.